வணக்கம். தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பிறக்கிறது. இந்த வருடம் சிறப்பாக அமைய நாங்களும் நவகிரகங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். எப்படி இருக்க போகிறது 12 ராசிகளுக்கும் இந்த குரோதி வருடம் என்றால், சனிப்பெயர்ச்சி கிடையாது. ஆனால் சனி வக்கரகதியில் 5 மாதம் இருப்பார். அதாவது பின்னோக்கி வருவார். கும்பத்திலே இருக்கிற சனி பகவான் பின்னோக்கி மகரத்தை நோக்கி வரார். அதே மாதிரி குரு பகவான் வக்கரகதி 4 மாதம் இருக்கு. அந்த 4 மாதம் ரிஷபத்திலிருந்து பின்னோக்கி மேஷத்தை நோக்கி குரு பகவான் வருவார். மற்றபடி கேது ராகு அவங்கவுங்க இடத்துல தான் இருக்காங்க. இந்த அடிப்படையில் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். வெளிப்படையாக சொல்லிடுவோம், அவ்வளவுதான். என்ன இருக்கோ உள்ளது உள்ளபடி நாங்கள் சொல்லிடுறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மகர ராசிக்கார நேயர்களை சூப்பராக சூப்பருங்க, சூப்பராக சூப்பர். ஆமாம், சனி உதவிகளை ஆரம்பிச்சிட்டார். குரு வருஷம் முழுக்க உதவி செய்கிறார். ராகு வருஷம் முழுக்க உதவி செய்கிறார். கேதுவினாலே இருந்த தொல்லைகள் குரு பகவானுடைய பார்வையினாலே குறைஞ்சு போயிடுச்சு. என்ன, சனி பகவான் நடுவில் ஒரு 5 மாதம் தன்னுடைய உதவிகளை ஒரு 20% குறைக்கிறார். எப்போ? ஜூன் 19 நவம்பர் 4 வரைக்கும். அப்போ மட்டும் வழிபாடுகளை இன்னும் கொஞ்சம் தீவிரமாக்கிடணும் சனி பகவானுக்கு. உங்கள் ராசிக்கு தலைவர் தெரியும், பாதச்சனி தெரியும். அப்போ ஜென்மச்சனி இஃபெக்ட் வந்துடும் இந்த 5 மாதத்தில். குரு பகவானாலே ஏகப்பட்ட உதவிகள் உண்டு. வக்கரகுதி கூட பெரிதாக தொல்லைகளை தராது. மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு மேஷ ராசிக்கு மாதிரி உங்களுக்கும் 80 மதிப்பெண்களை வழங்குகிறது. உயர்வு உயர்வு உயர்வு. மகர ராசிக்கார நேயர்களை தயவு செய்து ஏதாவது ஒரு கோயிலில் ஒரு தீபம் போட்டுட்டு கோயிலே இருந்து ஏதாவது ஒரு நல்ல புத்தகம், யார் எழுதுனது சார்? மகாகவி பாரதியாருடைய பக்தி கவிதைகள் படித்து பாருங்க. கருப்பு துணி ஏழைகளுக்கு தானமாக கொடுத்துருங்க. புளி சாதம் ஏழைகளுக்கு தானமாக கொடுங்க. சிக்கனம் பார்க்காதீங்க, நல்லது. நேயர்களே, இந்த குரோதி வருடம் எல்லோருக்கும் கெட்டதை தடுத்து நல்லதை செய்ய நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.